ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கவிதை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. தலைப்பு மக்கள் நலமே என் நோக்கம். மனிதன் பிறக்கிறான் பிறரை நல்வழிப்படுத்த, மனிதம் மறந்தால் உலகமே இருள் படர்ந்திடும். பொருள் தேடும் பிணக்கில் பசியானான் மௌனமாய் தவிர்க்க அவனுக்கு ஒரு கரம் நீட்டுவதே உண்மையான தெய்வம். மண் உழுது வேர்வை சிந்தும் விவசாயி, அவனால்தான் வாழ்வில் உணவு சாப்பிடுகிறோம். ஆனால் அவர்களுக்கு நிம்மதி இல்லையெனில் நாம் சாப்பிடும் ஒவ்வொரு துகளும் கசக்கும் தானே. மக்கள் நலம் பேசுவது சொல் அல்ல, நம் செயலில் வேண்டும். ஒரு சிறு உதவி கூட ஒரு உயிரை காப்பாற்றும். மக்களின் சிரிப்பு தான் என் வெற்றி, அவர்களின் நிம்மதிதான் என் சிந்தனை. நடந்து செல்லும் பாதை முட்களால் நிறைந்தாலும் நம்பிக்கை என்னும் விளக்கு அணையாது. ஓர் உயிருக்கு உதவினால் அந்த ஒரு நிமிடமே வாழ்க்கையின் அர்த்தம். மழை பெய்யட்டும் பாசத்திற்காக, மனம் மலரட்டும் நன்மைக்காக. மக்கள் நலம் பேசும் இதயம் கொண்டவர்களாக நாம் வாழ்வோம் அவர்களுக்காக. நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். ஓகே, என்னடா உன்னால் கவிதை கூட சொல்ல முடியலான்னு கேட்கலாம். என்னுடைய பேச்சு அவ்வளோதான், இதுதான் பேச்சு, சரிங்களா? நீங்கள் கமெண்டில் வந்து நிறைய பேட் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா நான் நாலஞ்சு வருஷமாக வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அடுத்தடுத்த யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணலாம், சரிங்களா? யார் பேட் கமெண்ட் பண்ணாலும் எனக்கு கவலை கிடையாது, ஓகேங்களா? அதை பற்றி நான் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. என்னுடைய நோக்கம் என்னமோ அதை அதன் வழியில தான் நான் செல்வேன், சரிங்களா? பாய்.